Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது N L C நிறுவனத்திலேருந்து வந்திருக்க recent notification two thousand twenty four பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு பிஃபோர் நம்மளோட சேனலில் நிறைய ஜாப் அப்டேட் ஷேர் பண்ணியிருக்கோம், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்பெசிஃபிக்காக என்ன போஸ்டிங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இண்டஸ்ட்ரியல் ட்ரைனி, ஸோ ஃபினான்ஸ் இதுக்கான போஸ்டிங் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் வேக்கண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காலி பணியிடங்கள் பார்க்கும்போது ஒரு டென் வைஸாக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் இத்தனை பிளேசஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தூத்துக்குடி அண்டு சென்னை ரெண்டு பிளேசஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த ஜாப்க்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ஃபைனான்ஸ் அப்படின்றனால C A and C M A தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் பீப்புள்ஸ் மட்டும்தான் இந்த ஜாப்க்கு Apply பண்ண முடியும். ஆல்ரெடி எனி டிகிரி ஜாப்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்க மட்டும் இந்த ஜாப் வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ C A C M A நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து ப்ராசஸிங் Apply பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது online பேசிக்ஸ் தான் நம்ம வந்து Apply பண்ண போகிறோம். ஏஜ் பார்க்கும்போது இருபதுலேருந்து இருபத்தெட்டு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இந்த ஜாப்க்கு வந்து two thousand twenty two two thousand twenty three so இதில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோங்க, கண்டிப்பாக Apply பண்ணுங்கள் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் வந்து ட்ரைனியாக டுவெல் மந்த் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. சேலரி வந்து இருபத்தி ரெண்டாயிரரூபா. அதர் பெனிஃபிட்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு கெஸ்ட்டுக்கும் வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. எஸ்சிக்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ராசஸிங் வந்து ஷார்ட் லிஸ்ட், அதுக்கு ஆஃப்டர் இன்டர்வியூ, எக்ஸாம்ஸ்க்கு எதுவுமே கண்டக்ட் பண்ணல, எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே வந்து கேட்கல. அதுக்கு ஆஃப்டர் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எடுத்திருக்க பர்சன்டேஜ், அதுக்கு ஆஃப்டர் வந்து Apply பண்ணும்போது நம்ம சென்ட் பண்ண போகிற ஃபோட்டோ, டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நம்ம என்னென்ன சென்ட் பண்ணுறோமோ அதோட ஒரிஜினல்ஸ் எல்லாமே நம்ம வந்து இன்டர்வியூக்கு கண்டிப்பாக எடுத்துடணும். இல்லைன்னா வந்து இந்த ஜாபை நாங்கள் வந்து ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ Apply ப்ராசஸ் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸ்கேன் பண்ணி டாக்குமெண்டேஷனை வந்து ஃபில் பண்ணணும். எந்தெந்த கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ சேம் ப்ராசஸ் தான். சைன் வந்து பிளாக் அண்ட் ப்ளூ அப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன கேட்குறாங்க, twelfth certificate, tenth certificate, after நீங்கள் படித்த C A certificate verification எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி C A படிச்சிருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், அதுக்கான அஃபிஷியல் போர்ட்டல் ஒன்று இருக்குது. ஸோ அதில் Apply பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருக்கணும், கவர்மெண்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கணும். ஸோ மெடிக்கல் ஃபிட்னஸை நாங்கள் கண்டிப்பாக செக் பண்ணுவோம். ஸோ அவங்கெல்லாம் வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை காமிக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ Apply அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட்டு வந்து அக்டோபர் டென் தான் வந்து லாஸ்ட் டேட். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் Apply பண்ணி ஆகணும். இந்த ஜாப் உங்களுக்கு ஓகே எலிஜிபிள் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நோட்டிஃபிகேஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக நீங்கள் Apply பண்ணலாம். எந்த வித ஃபீஸும் இல்லாமல் தான் Apply பண்ண போகிறோம். ஸோ இதை பற்றின எந்த வித டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க.